Hi friends, welcome to Deju Harish channel. இன்றைக்கி நம்ம வீடியோவில் ஒரு சூப்பரான ஹை ரிச் ப்ரோட்டீன் ரிச் தாங்க பார்க்க போகிறோம். பச்சை பயிரும் ப்ளஸ் நம்ம கொஞ்சமாக வேர்க்கடலை சேர்த்து செய்ய போகிறோம். இது வந்து காலை மட்டும் டின் இரவு உணவுக்கு ரொம்ப சிறந்த ஒரு இதுவாக இருக்கும். அது எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம் வாங்க. இன்றைக்கி நான் ஒரு கப் அளவுக்கு பச்சை பயிறு எடுத்திருக்கேன். இப்போ ஒரு கப்பு பச்சை பயிர்னால் அதே கப்பில் நான் அரை கப் அளவுக்கு வேர்க்கடலை எடுத்திருக்கேன். அரை கப்பு வேர்க்கடலைக்கு ஒரு கால் கப் அளவுக்கு நான் இன்றைக்கி பச்சை அரிசி எடுத்திருக்கேன். பச்சை பயிரும் வந்து நமக்கு ஃபுல்லான ஒரு ப்ரோட்டீன் ரிச்சான ஃபுட்டு. நம்ம வேர்க்கடலையும் நல்ல ப்ரோட்டீன் நிறைந்த உணவு. இதை காலையில் நைட்டு நம்ம எடுத்துக்கிறப்போ நமக்கு ரொம்ப ஒரு ஹெல்த் பெனிஃபிட்டாக இருக்கும். குழந்தைங்க லீவில் இருக்கிறப்ப இந்த மாதிரி செஞ்சு கொடுத்தாங்கன்னா அவங்களுக்கு தேவையான ப்ரோட்டீனும் கிடைக்கும். தேவையில்லாமல் ஜங்க் ஃபுட்டை அவாய்ட் பண்ணுவாங்க. இதை ஒரே ஒரு தோசை செஞ்சு சாப்பிட்டா போதுங்க, அவ்வளோ வயிறு ஃபில்லிங்காக இருக்கும். இப்போ நைட்டு நான் ஒரு எட்டு மணி நேரம் இதை ஊற வச்சு எடுத்துக்கிட்டேன். ரெண்டு வாட்டி கழுவிட்டு ஒரு எட்டு மணி நேரம் போல் ஊற வச்சு எடுத்துக்கிட்டேன். ஊற வச்சதை இந்த மாதிரி மிக்சி ஜாரில் சேர்த்துக்கிறோம். இந்த மாதிரி சேர்த்துட்டு இதுக்கு தேவையான அளவுக்கு கொஞ்சமாக தண்ணி ஊற்றி அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுறேன். இதுக்கு தேவையான கொஞ்சம் உப்பு சேர்த்துக்கிறோம். சேர்த்து நல்லா இந்த மாதிரி தோசை மாவு பதத்துக்கு இவ்வளோ தான் அரைப்படும். அது கொஞ்சம் அந்த வேர்க்கடலை திரி திரியாக தான் இருக்கும். இது கரெக்டான பதம். இப்போ நான் அதை நல்லா அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டேன். உப்பு மட்டும் சேர்த்தா போதும். உங்களுக்கு வேணும்னா ஒரு பச்சை மிளகாவும் கொஞ்சம் சீரகமும் சேர்த்து அரைச்சிக்கலாம் தேவைப்படுறவங்க. இது மறுமீடு இருக்கிறதையும் கொஞ்சமாக சேர்த்து நான் மறுபடியுமே உப்பு கொஞ்சம் போட்டு தண்ணி ஊற்றி அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டேன். இப்போ இந்த மிக்சி ஜாரில் இருக்கிறத தண்ணி ஊற்றி நல்லா கழுவி இதில் நான் சேர்த்துக்கிறேன். இப்போ இது ஒரு நல்ல தோசை மாவு பதத்துக்கு நல்லா இருக்கும். கரெக்டான தண்ணி வச்சு நம்ம நல்லா ரெடி பண்ணி மிக்ஸ் பண்ணிக்கலாம். பாருங்கள், சூப்பராக இருக்கும். நம்ம எப்போவுமே காலையில் நம்ம அரிசியிலேயே செய்கிற இட்லி, தோசை, சப்பாத்தி, பூரின்னு பொங்கல்னு செய்யாமல் இந்த மாதிரி வாரத்தில் ஒரு ரெண்டு நாள் செஞ்சு கொடுத்தோம்னா நம்ம ஹெல்த்துக்கு தேவையான கொழுப்பெல்லாம் வந்து தேவையில்லாமல் கரைஞ்சி ஓடி போயிடுங்க. இடுப்பில் இருக்கிற கொழுப்பெல்லாம் சுத்தமாக இல்லாமலே இருக்கிற இடம் தெரியாமல் போயிடும். அதுவும் வெயிட் லாஸில் இருக்கிறவங்க இதை வாரத்தில் இதை மட்டுமே பிரேக்ஃபாஸ்ட்டாக சாப்பிட்டுட்டு வந்தாங்கன்னா போதுங்க. ஒரு வாரத்துக்கு அஞ்சு கிலோ அளவுக்கு கண்டிப்பாக குறையும். ஏன்னா இது ஒரே ஒரு தோசையே நமக்கு வயிறு ஃபில்லிங் ஆகிடும். அடுத்தது நம்ம ஸ்நாக்ஸ் கூட சாப்பிட மாட்டோம். அந்த அளவுக்கு இது சூப்பராக இருக்கும். இப்போ நல்லா தோசைக்கல்ல காஞ்ச பிறகு நான் ஒரு ரெண்டு கரண்டி அளவுக்கு மாவு எடுத்து ஊற்றிக்கிட்டு நல்லா மெல்லிசாக இதை நான் நல்லா வாத்துக்கிறேன் தோசையை. கூடவே இது டேஸ்ட்டுக்காக கொஞ்சமாக சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்ச வெங்காயம் சேர்த்துக்கிறேன். அது கூடவே கொஞ்சமாக கேரட்டும் நான் திருவி வச்சுருக்கேன், அதையுமே நான் சேர்த்துக்கிறேன். இது அவங்கவுங்களோட ஆப்ஷனல் தான். ஆனால் இது போட்டால் கொஞ்சம் இன்னும் கூடுதல் இனிப்பு நல்லாயிருக்கும். இதையுமே நல்லா நம்ம தூவிக்கிறோம்.
இப்போ இதுக்கு கூடவே இந்த மாதிரி வெயிட் லாஸில் இருக்கிறவங்க எண்ணெய் சேர்த்துக்காம நெய் சேர்த்துக்கிட்டால் இன்னும் ஒரு ப்ளஸ் பாயிண்ட் தாங்க நான் சொல்லுவேன். இப்போ நம்ம எண்ணெய் சேர்க்காம நான் இன்றைக்கி நெய் தான் சேர்த்துருக்கேன். டேஸ்ட்டுமே இன்னும் சூப்பராக இருக்கும். இப்போ தோசை நல்லா சுட்டு வந்து நல்லா காஞ்சி வந்துச்சு. இதுக்கப்புறமா இதை கொஞ்சமாக நம்ம திருப்பி போட்டுக்கலாம். இப்போது இந்த பக்கம் நல்லா திருப்பி போட்டால் தான் இதில் இருக்கிற அந்த வெங்காயம்லாம் நல்லா வேகும். கொஞ்சம் நம்ம திருப்பி போட்ட உடனே நம்ம சிம்மில் வச்சிடலாங்க. சிம்மில் வச்சா தீயாமல் கொஞ்சம் நல்லா வெந்து வரும். பாருங்க, சூப்பரான ஒரு பிரேக்ஃபாஸ்ட் இன்றைக்கி ரெடி ஆயிடுச்சு. கண்டிப்பாக இது எல்லோரும் செஞ்சு பாருங்கள். என்னோடய வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க, என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இப்போ சூப்பரான ஒரு குருமா வச்சு நம்ம சாப்பிட்டோம்னா சூப்பராக அட்டகாசமான பிரேக்ஃபாஸ்ட் ரெடி ஆயிடுச்சு. இதை சாப்பிட்டோன்னா கண்டிப்பாக உடம்புல இருக்கிற கொழுப்பெல்லாம் கரைஞ்சி ஓடியே போயிடும். கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். Thank you.